முதல் 5 இடத்தையும் பிடிச்ச சன் டிவி, டிஆர்பியில் மண்ணை கவுன விஜய் டிவி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் என்னென்ன சீரியல்கள் எந்தெந்த இடத்த பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத சுட சுட டிஆர்பி ரேட்டிங்கோட இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ அதை நம்ம பார்க்கலாம். அதாவது முதல் 5 இடத்தையுமே பார்த்தீங்கன்னா சன் டிவி பெற்று இப்போ விஜய் டிவியை அதல பாதாளத்துக்கே தள்ளி விட்டுருச்சு. என்னென்ன சீரியல்ஸ் என்னென்ன ரேட்டிங் பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத இப்போ இதில் நம்ம கண்டினியூஸாக பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சிங்கப்பெண்ணை சீரியல் பார்த்தீங்கன்னா 9.03 ரேட்டிங் பெற்று இப்போ முதலிடத்தில் இருக்குது. இதை தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல 8.58 ரேட்டிங் பெற்று கயல் சீரியல் பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்குது. இப்போது விறுவிறுப்பான கதைக்களத்தோட இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்குது. மேலும் மூணாவது இடத்த 7.63 ரேட்டிங் பெற்று சின்ன மருமகள் சீரியலும், நான்காவது இடத்த 7.52 ரேட்டிங்கோட வானத்தை போல சீரியலும் பெற்றிருக்குது. குறிப்பாக வானத்தை போல சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்குது. ஐந்தாவது இடத்த 7.21 ரேட்டிங்கோட சுந்தரி சீரியல் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்குது. அடுத்ததாக 7.06 ரேட்டிங்கில் மல்லி சீரியல் பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்த பிடிச்சிருக்குது. ஏழாவது இடத்துல விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சிருக்குது. 6.90 ரேட்டிங் பெற்று இப்போ பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்குது. ஆக்சுவலாக போன வாரம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா முதலிடத்துல இருந்த சிறகடிக்க ஆசை சீரியல் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்குது. மேலும் எட்டாவது இடத்த பாக்கியலட்சுமி சீரியலும், ஒன்பதாவது இடத்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலும் பிடிச்சிருக்குது. கடந்த சில வாரங்களாகவே பார்த்தீங்க அப்படின்னா சிறகடிக்க ஆசை சீரியல் வந்துட்டு முதல் இடத்துல இருந்துட்டு வந்துச்சு. பட் ஏன் இப்போது முதல் 5 இடங்களில் கூட இந்த சிறகடிக்க ஆசை சீரியல் பிடிக்க முடியாமல் இப்போது ஆக்சுவலாக விஜய் டிவி சீரியலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாப் 5க்குள்ளே வரலை. ஸோ அதுக்கு என்ன ரீசன், ஏன் இப்படி விஜய் டிவி திணறிட்டு வருது அப்படிங்கிற மாதிரியான டவுட்டில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் சுவாரஸ்யம் இல்லாத கதைக்களம் அண்ட் தொடர ஒரு மாதிரியா ஜவ்வாக இழுத்துட்டே வர்றது தான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இது வரைக்கும் இப்போ 2-3 வாரங்களாகவே முதலிடத்துல இருந்த சிறகடிக்க ஆசை சீரியல் இப்போ ஏழாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்குது. ஸோ அது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் அப்படியே சன் டிவியாக இருக்கட்டும் இல்லை விஜய் டிவியாக இருக்கட்டும், நீங்கள் சீரியல் பார்ப்பீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அண்ட் உங்களுடைய டாப் 5 ரேட்டிங் சீரியல் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.